Millets நிறைய வகைகள் இருக்கு. குறிப்பா சந்தைகள்ல மார்க்கெட்டை நமக்கு கிடைக்கக்கூடியது 3 பெருதானியங்களும் 5 வகையான சிறுதானியங்களும். ஸோ மில்லட்லையுமே வந்து மேஜர் மில்லெட், மைனர் மில்லட்னு சொல்லலாம். பெருதானியங்களை நம்ம மேஜர் மில்லட்னும் சிறுதானியங்களை மைனர் மில்லட்னு சொல்கிறோம். பெருதானியங்கள்னு வரும்பொழுது கேப்பை, கம்பு, சோளம் இதை மூணத்தையும் நம்ம சொல்கிறோம். இந்த கேப்பை பாருங்களேன், எவ்வளவு அழகாக ஆங்கிலத்தில் பெயர் வச்சிருக்காங்க, ஃபிங்கர் மில்லட்டுன்னு. ஏன்னா கேப்பை எப்படி இருக்கும், இப்படி 5 விரல்களை போல இருக்கும். ஸோ அதனால 5 விரல்களை போல இருக்கிறதுனால அந்த கதிர்கள், அதற்கு பெயர் ஃபிங்கர் மில்லட். கம்பு பாருங்க, அதை வந்து நம்ம பேர்ல் மில்லட்டுன்னு ஆங்கிலத்தை சொல்கிறோம். ஏன் கம்பு பார்க்கறதுக்கு அப்படியே முத்துப்பரல்களை போலவே இருக்கிறதுனால ஆங்கிலத்தில் அதற்கு பேர்ல் மில்லட்னு பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது சோளம் அப்படின்னு வரும்பொழுது அதை நம்ம சொர்க்கம், பஜ்ரா ஆங்கிலத்தில் அண்ட் ஹிந்திலலாம் சொல்கிறோம். ஸோ மில்லட்னு வரும்போது மைனர் millets 5 வகைகள். அது வந்து வரகு, பனிவரகு, சாமை, குதிரைவாளி, தெனை. ஸோ இந்த வந்து நம்ம 5 முக்கியமான சிறுதானியங்கள் மைனர் மில்லட்ஸ்ன்னு சொல்கிறோம். இன்னும் டீட்டெயில்டாக ஒவ்வொரு மில்லட்டினுடைய பயன்கள், நியூட்ரியன் வேல்யூஸ் மற்றும் எந்த நோய்களுக்கு எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? மில்லட் business மதிப்பு கூட்டல் வகுப்பு நடக்க இருக்குது. நான் உங்கள் kavithabalaraman. நீங்கள் டீட்டெயில்டாக millets சிறுதானியங்களை தொழிலாக எப்படி செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆன்லைன் வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. 32 வகையான ரெடி-டூ-ஈட் மற்றும் ரெடி-டு-குக் வகைகளை தெரிஞ்சுக்குங்க.